வீடியோ பிரேக்கிங் சகோ. நேற்று லைவ் வந்தனே பரோட்டோ தலைவன். செக் பண்ண சகோ. நெட் இல்லை போல இங்க. என்ன கேளு சரண்யா. உன்னை அவர் லைவுக்கு வர சொல்றாரு.
வருமா வராதா? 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 லைவ் வர சொல்லு.
ம்.
யாருமே வரல. கட் பண்ணி போட்டதில்ல.
வருவாங்க, லேட்டா வருவாங்க.
ஃபஸ்ட்டாச்சும் ஒரு ரெண்டு மூணு பேர்.
ஓகே சக்தி, போய் நீ தூங்கு. சிக்கா ஒரு மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கிறார்.
சிக்காவா?
உங்களுக்கு எவ்வளவு மாதம் கிடைக்கிறது?
ஐயோ, அந்த சூர்யா வந்துக்கார சிக்காவா? சிக்கா என் ஃப்ரெண்டு தான் அவரு.
ஹாய், சாப்பிட்டீங்களா? போஸ்ட் பண்ண வரமாட்டேன்னு என்ன விஷயம்னு கேட்டு சொல்லு. நடனம் நாலாவது லைக் போட்டாச்சு. Thank you. Hello, வாங்க சகோ. மாமாட்ட டாட்டா சொல்லிடுங்க. How are you family சகோ? எல்லாரும் நல்லா இருக்காங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. இது வரைக்கும் அந்த வார்த்தையை உங்க வாயில சொல்லி நான் கேட்கல.
நான் சொல்ல மாட்டேன் அதெல்லாம். எனக்கு லைக்லாம் வேணாம்.
என்னவாம் சரண்யா? சும்மா கூப்பிடுறாரு சாரா. Are you teacher? Yes.
மாமா தூங்க போறேன். Bye bye. Okay okay Sakthi, okay bye, good night.
Chennai Chennai. எங்க அந்த ஊரு? சென்னை சென்னை. எனக்கே தூக்கம் வருது. லைவ் முடியே.
நான் லைக் போட்டேன். Okay Sakthi, thanks thanks Sakthi. Okay okay. நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிச்சுப்பேன். டேப்லெட் போட்டேன். ஓகே சக்தி, டேப்லெட் போட்டோன்னே தூங்கணும். அப்போ தான் டேப்லெட் ஒர்க் பண்ணும். நல்லா தூங்கு சக்தி. சக்தி மதுரை தானே?
ம்.
மதுரைக்கு போயிருக்கேன் ஒரு வாட்டி. ஓகே, பாய் பாய் சக்தி. எப்போ தெரியுமா போனா? நாங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது
ம்.
விஜயகாந்த் அப்போ தான் மதுரையில் ஒரு பெரிய ஆஹா.
விருத்தாச்சலத்துல தானே போனாரு.
விஜயகாந்த் இல்லை, ராமதாசும் திருமாவளவனும் பெரிய மாநாடு வச்சாங்க. அதுக்கு எங்கள் காலேஜ்லேருந்து வேன் வச்சாங்க. ஃப்ரீ, போயிட்டு வர வேன்லேயே போயிட்டு வந்துடலாம். நெரிச்சு உட்காந்து போனோம். மேலே தூங்கி தூங்கி வருவானுங்க. ஆனால் சாப்பாடு மூணு வேளை சாப்பாடு ஃப்ரீ, போக வர ட்ராவல்ஸ் ஃப்ரீ, மற்ற செலவு நம்மளுது.
ஓகேவா? நாங்கள் போனோம்.
தீபக் நானும் லேட்டா டேப்லெட் போடுறேன். தினமும் ஒரு நாளாவது சொன்னியா? போய் ரெஸ்ட் சரண்யான்னு.
5 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, யாரும் பேச மாட்டாங்க ஐயா. பரவாயில்ல, நான் உங்களுக்காக பேசுகிறேன்.
ஓகே சாரா, நான் லைவ் முடிச்சுக்கிறேன், எனக்கு தூக்கம் வருது.
ஐயா வணக்கம்.
Bye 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 Sara, bye bye.
நான் ஒரு அடிமட்ட தொண்டன். 15 பேர் வந்திருக்கீங்க ஐயா. நான் ஒரு அடிமட்ட தொண்டன். முன்னாடி இருந்தேன். ஜெயலலிதா அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுடைய நடவடிக்கைகளை பார்த்துட்டு நான் வந்து பொதுதான், ஆனால் அவங்க நடவடிக்கை பார்த்துட்டு இந்த கட்சியில் நம்ம இணைச்சிக்கிட்டேன். ஆனால் என்னன்னா, இப்போ விஷயம் என்னன்னா, திரு எடப்பாடி ஐயா அவர்களுக்கு தான் நான் அந்த வீடியோவை டெலிகேட் பண்ணுறேன். எடப்பாடி ஐயா, எடப்பாடி பழனிசாமி ஐயா, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அடிமட்ட தொண்டர்களோட என்னவா இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல ஐயா. கண்டிப்பாக நீங்கள் இதை இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். அடிமட்ட தொண்டர்கள் எல்லாமே கண்டிப்பாக ஒன்றாக இணைந்த நம்ம ஏடிஎம்கே கட்சி அதான் ஐயா விரும்புகிறோம் நாங்கள் எல்லாரும். ஐயா புரிஞ்சுங்க ஐயா. ஏன்னா நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாதான் டிஎம்கேவை நம்ம வந்து எதிர்த்து நிற்க முடியும் ஐயா. நம்ம கட்சி பண்ணீங்க நாளாக இருக்குது. அதனால் வந்து ஒன்றாக இணைஞ்சு நம்ம நீங்களே இருங்க ஐயா. நீங்களே சிஎம் கேண்டிடேட்டாக இருங்க, நீங்களே பொதுச் செயலாளராக இருங்க, எல்லாமே நீங்களே இருங்க. ஆனால் வந்து என்னன்னா, உங்ககிட்ட உங்கள் காலில் வந்து கேட்குறேன் ஐயா, நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் உண்டாக்குன இந்த கட்சி நம்ம வந்து இந்தியாவிலேயே நம்ம வந்து செகண்ட் பிளேஸில் வந்தோம் ஒரு சீசனில். ஆனால் இன்றைக்கி வந்து நம்மளோட அடிப்படையில் டிஎம்கே வந்து வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. நம்ம வந்து அவங்கள எதிர்க்கணும்னா கண்டிப்பாக சசிகலா அம்மாவையும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசி, அவங்களுக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசி நம்ம வந்து ஒன்றா சேர்ந்து நின்னா தான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் ஐயா. ஐயா தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க. நான் வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து இல்லை இது. இது ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய கருத்து. 1.5 கோடி தொண்டர்கள் இந்த இயக்கத்தில் இருக்காங்கன்னு அம்மா சொன்னாங்க. அது எல்லாம் உண்மைதான். என்ன மாதிரி தான் இந்த 1.5 கோடி தொண்டர்களும் கண்டிப்பாக விரும்புகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஐயா, நான் சொல்கிறத நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கேட்க ஒரு நிமிஷம் வந்து நான் என்ன பேசுகிறேன்னாச்சும் கேளுங்க ஐயா. 2026ன்னா ரொம்ப தூரம் இல்லைங்க, இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது. 2026ல் டிஎம்கே நம்ம ஸ்ட்ராங்காக இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம எல்லோரும் 4 பேர் ஒன்றா சேர்ந்து தான் ஐயா பண்ணணும். நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்னு ஆக்சுவலாக தெரில. ஒரு தொண்டனா எனக்கு என்ன, நான் என்னுடைய மைண்ட் செட்டு, நீங்கள் என்ன உங்களுடைய மைண்ட் செட் ஆஃப் மைண்டாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். என்னை தப்பாக நினைக்காதீங்க.
சசிகலா அம்மாவும் சரி, அந்த காலத்துலேருந்து ஜெயலலிதா அம்மா கூட இருந்தாங்க. ஓ பன்னீர்செல்வம் உங்களுக்கு சீனியரு. இந்த மாதிரி வந்து இருக்கும்போது நம்ம வந்து ஒரு அவர் டிடிவி தினகரன் சார் எல்லாம் விடுங்க, அவருக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த காலத்தை முன்னிட்டும் உங்களுடைய பதவிக்கோ உங்களுடைய அதிகாரத்துக்கோ ஏதாவது பிரச்சனை ஆகிடுன்னு நீங்கள் கம்பல்சரி யோசிச்சுக்கிட்டு நீங்கள் இந்த முடிவு எடுக்காதீங்க ஐயா. ஒரு கட்சி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. ஏகப்பட்ட பேருடைய உழைப்பு, ரத்தம், வேர்வை, சிந்தி, ஜெயில் எல்லாமே இருக்குது இதில். இதில் வந்து என்ன நான் சொல்கிறேன்னா, கட்சிங்கிற ஒரு பேருக்கு பேராக இருக்கிறத விட நம்ம கட்சி வந்து 7 ஆண்டுகள் வந்து 7 கேண்டிடேட்ஸ் ஆகிட்டு நம்ம கட்சி வந்து இருந்திருக்கு. இருக்க இருக்க போக போக பாதாளத்துக்கு போயிடக்கூடாது. அது இருக்க இருக்க முன்னேற்றத்துக்கு வரணும். அதனால் பிரிஞ்சு போன வந்து சேர்த்து கம்பல்சரி நீங்கள் கூப்பிட்டு நீங்களே பேசுங்க ஐயா. நீங்கள் பேசுங்க, பேசி வர வைங்க. மேக்சிமம் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாத்தையும் நம்ம கூப்பிட்டு எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 70% பேரை கூப்பிட்டு நம்ம கட்சியில் இணைச்சா நம்மளுடைய பவரை ப்ரூவ் பண்ணுங்க ஐயா. இது உங்கள் காலில் கூட விழுந்து கேட்குறேன். என்னுடைய வேண்டுகோளாக வச்சுங்க ஐயா, திரு எடப்பாடி ஐயா, உங்களுக்கு தான் சொல்கிறேன் ஐயா. நான் தயவு செஞ்சு நான் சொல்கிற விஷயத்த ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளுங்க ஐயா. அப்புறம் இன்னொரு விஷயம் ஐயா, நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து எல்லாருமே வந்து நீங்கள் உங்களோட மைண்ட் செட் என்ன, கட்சியில் ஏற்கனவே உங்களுக்கு சீனியராக இருக்காங்க, அவங்க நம்ம வந்து பேச முடியாது, நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமோன்னு நினைக்கிறீங்க. அது நினைக்கிறீங்க, அதனால மைண்ட் செட் இருந்தாலும் ஆனால் அது வந்து அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க ஐயா. நீங்கள் எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் சொல்கிறது தான் கேட்பாங்க எப்பவும். அதனால் வந்து அதை பற்றி யோசிக்காதீங்க. ராஜ்யத்தை தேடும்போது ராணியை தேடி வந்தவன் இன்று நடுரோட்டில் நிற்கிறான். எம்டெக் யுவா கேமிங் காதல் சிரிக்க சிரிக்க வைப்பது போல் சிரிக்க வைக்கும்.
ஹலோ.
இந்த லைஃபே பிடிக்கல.
ஆ,
ஆமாம் அண்ணா, ஏன் ராஜா என்னாச்சு?
நான் முடிச்சிட்டேன்.
90s kids நிம்மதி என்று தெரியாமல் நிம்மதியாக இருந்த நாட்கள்.
அவர் பேசினுக்கிறாரு.
1000 பேர் அட்வைஸ் பண்ணாலும் கிடைக்காத கான்செப்ட் 1000 ரூபாயில் இருக்கிற எல்லாமே ஓகே.
ம்.
கடைசி வரை காலம் படிக்கு பிறகு வாழ்க்கை முடிஞ்சு போயிடும் போல.
சாப்பாடு எறா கொழம்பு.
Right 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 right.
நல்லா பத்துன்னு இருக்கிறாங்கோ. உக்காந்து ஃபோன் பேசிங்கிறேன்.
அதனால் கண்டிப்பாக அந்த சில விஷயத்த நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க ஐயா.
ஆ விளாண்டுங்கிறான்.
ஆக வேண்டும், என்ன வழி?
தொண்டையா?
23 age, 44 kg. இதுவே அதிகம் தான்.
அது மாரி தான் வலிக்கும். எனக்கும் ஒரு டைம் வலிக்கும்.
ஷார்ட்டாக வழி சொல்லவா?
தைராய்டு தான்.
Mister 2K Yuvraj game.
ஆமா.
டெய்லி 3 பீர் அடிங்க. காலைல நல்லா சாப்பிடுங்க, மதியம் நல்லா சாப்பிடுங்க, நைட் நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க.
அது தெரியல. எனக்கு நிறைய டைம் அப்படி வலிக்குது. இருக்கிற மாதிரி வலிக்கும்.
3 வேளையும் தூங்குங்க, வேலைக்கு போகாதீங்க. டெய்லி 3 பீர் அடிங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இருக்கிற மாதிரி தான் வரும்.
ஒரு வாரத்தில் உங்கள் உடம்பு டபுள் மடங்கு ஆகிடும். நோ பியரா?
ஆ.
அப்போ லேட் ஆகுமே. பகலில் தூங்குங்க, சாப்பிட்டு பகலில் தூங்குங்க, அது உடம்பு போடும்.
தெரியல. அது வந்துரும் எனக்கும்.
ஆக்சுவலாக பகலில் தூங்குங்க, பகலில் ஃபுல்லாக சாப்பிடுங்க. காலைல டிஃபன் ஃபுல்லு வயிறு முட்டை சாப்பிடுங்க.
சரியாயிடும்.
சாப்பிட்றதுன்னா லைட்டாக சாப்பிட்றது இல்லை, வயிறு முட்டை சாப்பிடுங்க பகலில். காலைல டிஃபனு, மதியம் வயிறு முட்டை சாப்பிடுங்க, நைட்டு வயிறு முட்டை சாப்பிடுங்க.
ம் ம்.
பகலில் சாப்பிட்ட காலைல டிஃபன் சாப்பிட்டுன்னு தூங்கிடுங்க, மதியம் சாப்பிட்டுன்னு தூங்கிடுங்க.
ம் ம்.
ஆட்டோமேட்டிக்காக 2 மந்த்ஸில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். 2K no job, no girl, no marriage, no money, no happiness.
ஏதோ அங்க ஏதோ பேசிக்கிறாரு.
என்ன அது வடிவேல் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க? உடம்புல இத்தனை வியாதி வச்சிருக்க மாதிரி சொல்கிறீங்க.
ஆ. என்ன ஆச்சா? ஏன் வாங்கலையா சிம்மு?
பெண்களை பார்த்தால் பயமாக இருக்குது, கூச்சம், பதற்றம், என்ன ரீசன் அக்கா, என்ன காரணம்? ஆக்சுவலாக இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டினாக இருக்கு.
அதெல்லாம் சரி பண்ணி தான் கொடுத்துருக்க. டீஆக்டிவேட் ஆயிருக்கும்னு நினைப்பாரு.
இது எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டினாக இருக்குது. நீங்கள் கேட்குற கொஸ்டின் எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டினாக இருக்குது.
இல்லையே.
ஏற்கனவே நீங்கள் கேட்டிருக்கீங்க, இது எல்லாத்தையும் கேட்டுட்டீங்க.
ம்
என்ன ஆச்சு?
ம்
ஏ இப்போ என் ஹேர் ஸ்டைல் கரெக்டாக இருக்குது டிவியில் பார்க்கும்போது.
ம். ஆ, புரியல.
இப்போ முன்னாடி முடி சரியில்லை, முடியை பார்த்தா பயமாக இருக்குன்னு சொன்னாங்களா?
இரு, ஒரு நிமிஷம் இரு.
முடி சரியில்லை, முடியை பார்த்தாலாம் பயமாக இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னாங்களா?
ஆ
இப்போ கரெக்டாக இருக்குது முடி.
ஆ
முடியை பார்த்து யாரும் பயப்படுற மாதிரி இல்லை, கரெக்டாக இருக்குது முடி.
ஆ ஆ.
அண்ணா சொல்லுங்க,
ஏதோ சொல்லுங்கிறாரு.
உங்கள் ஃபேமிலியை பற்றி சொன்னது. எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேர் சரிதா.
இல்ல,
சரிதான்னு கேட்டாவே அவ்வளோதான் ஆடுவாங்க, சரிதா மாதிரி இருப்பாங்க.
உங்க பாரு ஏதோ பேசிக்கிறாரு. ஆ ஆ
சரி, ஆக்டர் சரி.
ஆ ஆ, ஏதோ பேசிக்கிறாரு, தெரியல.
இந்த சரிதா வந்து லாஸ்ட் ரோடு சரிதா.
லைவ்ல.
ஆமாம்.
அது பேசினு
யாரு அந்த குண்டா இருப்பாங்களா? ஏன் அவங்களுக்கு எப்படிங்க தெரியும் அவங்க குண்டா இருப்பாங்கன்ட்டு? ஏற்கனவே சரண்யா அக்கா லைவில் நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். ஏற்கனவே வந்துருக்காங்களாங்களா?
யார் பேரு? ஆ.
2K Yuvraj.
ஏன்? அதானே.
ஆ.
ம்.
பார்த்துட்டு இருக்காங்களாம். சரி விடு.
ம். ம்.
சொல்லு.
ம். ம்.
எங்க யுவரா திவ்யாவை காணும், கிஷோரை காணும்.
ஆ. ஆ. ம். ம். சரியாயிடும். எனக்கு. ஏன்? ம். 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 ம்.
ஆனால் செகண்ட் ஹாஃப் சொல்லவா?
ம். நீலாம் சாவ மாட்டேன்.
செகண்ட் ஹாஃப் சொல்லவா? ஐயா, உங்கள் மேலே ரொம்ப எனக்கு மரியாதை இருக்கும்.
ம். ம். ம்.
இரட்டை இலை எந்த சைடு இருக்கோ அந்த சைடு தான் நான் எப்பவுமே. எங்கள் ஃபேமிலி வந்து அப்போத்துலேருந்து அப்படி தான்.
ஏன்?
காலங்காலமாக எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு இரட்டை இலை சைடே நாங்கள் இருந்து வந்துட்டோம்.
புரியல.
வேட்பாளரை பார்க்க மாட்டோம், சின்னத்தை மட்டும் தான் பார்ப்போம்.
ஆ.
அந்த மாதிரி வாழ்ந்த குடும்பம் நாங்கள், அப்படி தான் இருக்கிறோம்.
பின்ன ஆகும் அது.
ஐயா, நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறது என்னென்னா,
ஐயோ, இவர் ஐயா கொய்யா நிக்கிறாரு. இருங்க, வைங்க, வரேன்.
நம்ம வந்து பொது விஷயமா நீங்கள் பொது நிலையில் இருக்கும்போது பொதுவாக வந்து எல்லாத்துக்கும் நல்ல விஷயம் ஏதோ அதுதான் நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
அவரை நான் கொஞ்சம் லைவ்ல கட் பண்ணி வச்சுட்டு வரேன்.
நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு பொதுச் செயலாளர் பதவி வேணும், சிஎம் கேண்டிடேட்ஸ் நீங்கள் வேணும். இதுக்கு யாருன்னா வந்து வந்து சேர்ந்துட்டாங்கன்னா இடையூறாடுன்னு நீங்கள் கவலைப்படுறீங்க. தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை எடுத்து ஏற கட்டுங்க. மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கு அவங்க வந்து அவங்கள மாதிரி ஒரு ஒரு லேடிஸ் இந்த அம்மா மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் மாதிரி யாருமே இந்த உலகத்தில் இனி பிறக்கவும் முடியாது, அவதாரமும் எடுக்க முடியாது. அவங்க வழியில் வந்துன்னு சொன்னீங்க.
ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வந்து இந்த கட்சியோட அழிபாதையில் போயிட்டுருக்கு ஐயா. இந்த எலெக்ஷனில் மட்டும் தோத்துட்டா அவ்வளோதான் ஐயா, ஏடிஎம்கே க்ளோஸுங்க ஐயா. இந்த வீடியோ வந்து நீங்கள் நான் ஒரு 4-5 வருஷம் 2 வருஷம் கழிச்சு கூட பாருங்கள். கம்பல்சரி வேணாங்க ஐயா, நான் சொல்கிறத கேளுங்க ஐயா. இது வந்து அடிமட்ட தொண்டை, நாங்களாம் ஓட்டு போட்டு தான் அவங்கள தேர்ந்தெடுக்கணும். நீங்களே அந்த 200 130 எம்எல்ஏ வச்சு நீங்களே லீடர் ஆகிட்டீங்க, நீங்களே எல்லாம் பண்ணிட்டீங்க, அது செல்லாது. அதனால் தயவு செஞ்சு நல்ல முடிவாக எடுங்க, எல்லாத்தையும் ஒன்று சேருங்க. கண்டிப்பாக நம்ம வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவோம். மற்ற விஷயம் அப்புறம் பேசிக்கலாம். என்கிட்ட மைக் கொடுத்தா நான் பயங்கரமாக பேசுவேன் ஐயா. எனக்கு இப்போ தனியாக இருக்கும்போது பேசுறதுக்கு ஒன்றும் வரமாட்டாங்குது. நன்றி ஐயா. தவறாக பேசியிருந்தால் மன்னிக்கவும். இப்படிக்கு உங்கள்.